Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கும் இந்த ஹேர் டையை தலையில் அப்ளை பண்ண செகண்டில் உங்கள் முடியெல்லாம் இங்கே பாருங்கள், அப்படியே கரு கருன்னு ஆகணுமா? எவ்வளோ வெள்ளை முடி இருந்தாலும் இதை போட்ட செகண்டில் இந்த மாதிரி உங்கள் முடி வந்து ஆயிரும். செம்ம ஒரு எஃபெக்டான இன்ஸ்டண்ட்டான ஹேர் டை தான் இன்றைக்கி நான் ரெடி பண்ணி பாருங்கள், நான் தலையில் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குது அப்படின்னு மட்டும் பாருங்கள். ரொம்பவுமே ஒரு சூப்பரான ஹேர் டை. சரி, இப்போ வாங்க, இது என்ன ஹேர் டை, என்ன பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். பார்க்கவே கரு கரு கருன்னு இருக்குது. தலையில் முடியில் வச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து கலர் பிடிக்குது. சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு மூணே பொருளை வச்சு செம்மையான ஒரு ஹேர் டை வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது இந்த ஹேர் டை வந்து நம்ம ரெடி பண்ணுறதுக்கு. அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டான ஒரு ஹேர் டை, சூப்பரான பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இந்த 3 பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 7 நாள்ல உங்கள் டோட்டல் முடியும் நல்லா கரு கருன்னு மாற்றி செமையான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இது நீங்கள் தலையில் போட்ட செகண்டில் அப்படியே பசை மாதிரி வந்து பிடிச்சிக்குங்க. இங்கே பாருங்கள் எப்படி பிடிக்குதுன்ட்டு. இதை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காய விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தலை சீவிக்கலாம். சப்போஸ் எங்களுக்கு நல்லா எங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை நல்லா தலையில் அப்ளை பண்ணிவிட்டு 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் நார்மல் தண்ணியில் அலசுனா கொஞ்சம் பிசு பிசுப்பாக தான் இருக்கும். அதனால் மைல்டான சீயக்காய் தூள் போட்டு அந்த மாதிரி வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு எஃபெக்டான ரிசல்ட்டை கொடுக்கும். பார்த்திங்கனாவே தெரியும். நல்லா உங்களுக்கு மாத கணக்கில் நம்ம முடி வந்து நல்லா கருமையாகவே இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஹேர் டை வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு ரிசல்ட்டை கொடுக்குங்க. கண்டிப்பாக இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து ரிசல்ட் எப்படி இருக்குது, என்னென்ன பொருள் வந்து நம்ம சேர்த்துருக்கோன்னு தெரியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூணே பொருளை வச்சு சூப்பராக வந்து நமக்கு வந்து வெள்ளை முடியை கருமையாக்க போகிறோங்க. ரொம்பவுமே ஒரு ஈஸியான ஒரு ஹேர் டை, அதே மாதிரி நல்ல ஒரு எஃபெக்டான நல்ல ஒரு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஹேர் டை தான். ஒரு இரும்பு பாத்திரம் இருந்தால் ரெடி பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு சாதா பாத்திரம் வச்சுக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரம் ரெடி பண்ணிட்டேன். இப்போ இதில் நம்ம என்னென்ன பொருள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். அடுப்பை லைட்டாக சிம்லேயே வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தேவைப்படுற பொருள் வந்து கருவேப்பிலை. கருவேப்பிலையை நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இது வந்து இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் வாரத்தில் 2 டைம் வந்து போட்டுட்ருக்கிறப்போ ஒரு 7 நாளில் உங்கள் முடியெல்லாம் டோட்டலாகவே நல்லா கருமையாயிரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து கருவேப்பிலை எடுத்திருக்கோம். அதே அளவு ஆவரேஜாக மருதாணி இலை வந்து எடுத்துக்கோங்க. மருதாணி இலையை நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு அலசி நல்லா ஓரளவு தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டுமே நல்லா ஆவரேஜாக போட்டிருக்கேன். இந்த மாதிரி வந்து இலைகளை மட்டுமே நல்லா போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து இது கூடவே 2 பாதாம் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம்.
மருதாணியில் கொஞ்சம் அந்த வழுவழுப்பாக இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து லேட்டாகும் கருகிறதுக்கு. அதனால் லைட்டாக சிம்மில் வச்சு இந்த மாதிரி வந்து கருவேப்பிலையோடு சேர்த்தே நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. பாதாம் வந்து 2 போட்டிருக்கேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சாதா பாத்திரத்தில் வச்சிங்க அப்படின்னா சீக்கிரம் வந்து நம்மளுக்கு வறுபட்டுரும். அடிகனமான ஒரு இரும்பு பாத்திரம் இருந்தாலும் நீங்கள் அதில் போட்டுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி பாத்திரத்தில் வைக்கிறப்போ நீங்கள் சிம்மில் வச்சு தான் ரெடி பண்ணணும். அப்புறம் இந்த பாத்திரம் வந்து எதுக்குமே யூஸ் ஆகாது. அதனால் இந்த யூஸ் ஆகாத பாத்திரம் இருந்துச்சுன்னா ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா டோட்டலாக வந்து நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இந்த பாதாம் எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இறக்கிடலாம். இந்த அளவுக்கு வந்து எல்லா இதுவுமே நல்லா கருப்பு கலரில் இந்த மாதிரி வந்து வறுபடணும். இப்போ கீழே இறக்கி வச்சுக்கலாம். ஒரு தட்டு ஒன்று ரெடி பண்ணிவிட்டு அதில் ஆற வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். அந்த பாதாம் வந்து போட்டதுனால நல்லா அதை ஆயில் பசை மாதிரி நல்லா சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக கலர் வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சம் சலிச்சே எடுத்துக்கலாம். நம்ம ஒரு சலடை வச்சுக்கோங்க. எப்போவுமே ஒரு பொடி வந்து அரைச்சிங்க அப்படின்னா சலிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம முடியில் வந்து அப்ளை பண்ணுறப்போ கொஞ்சம் திப்பு திப்பாக இருந்துச்சு அப்படின்னா கீழே வந்து ஒழுகிறதுக்கு ஆரம்பிச்சிரும். நம்ம இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து நல்லா நைஸ் பவுடராக பண்ணணும். அப்போ தான் வந்து நம்ம தடவுனா கூட காஞ்சதுக்கப்புறம் நம்ம சீப்பு போட்டு சீவுறப்போ நல்லா வந்து நின்றுக்கும். அப்படி இல்லை அப்படின்னா திப்பு திப்பாக நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அது வந்து உதிர்றது மாதிரி ஆயிரும். அதனால் இந்த மெத்தட் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் சலிச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அகலமான சலடையில் போட்டு இந்த மாதிரி சலிச்சிங்க அப்படின்னா அந்த அரைப்படாதது எல்லாமே வந்து மேலே நின்றுக்கும். நம்மளுக்கு அந்த பொடி மட்டும் நைஸாக கீழே வந்து கிடச்சிரும். பாருங்கள் எவ்வளோ சீக்கிரமாக நம்ம சலிச்சு எடுத்தோம். அந்த மேலே வந்து அரைப்படாததெல்லாம் கீழே வந்து ஒதுங்கிக்கும்.
இந்த பவுட்ரு நீங்கள் நிறைய கருவேப்பிலை கிடச்சிச்சு அப்படின்னா அதிகமாக கூட நீங்கள் செஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா ஹேர் டெய்லியுமே ரெண்டு ஸ்பூன் வந்து போட்டு இதை கலந்து நீங்கள் போட்டு வரையில் இது வந்து நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திங்கன்னா ஒரே வாரத்தில் உங்கள் நரை முடியெல்லாம் சூப்பராக வந்து கருமையாக மாறிடும். இது எந்த வயதினருக்கும் போடலாம், சைடு எஃபெக்ட் எதுவும் இருக்காது. நல்லா அரைப்பட்டுருச்சுங்க. இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் சளிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா லைட்டாக அந்த திப்பு திப்பாக இங்கே பாருங்கள் கையில் எப்படி பிடிக்குது அப்படின்ட்டு. அவ்வளோதான், ஈஸியாக வந்து நம்ம சளிச்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி தான் உங்களுக்கு பிடிக்கும். அந்த பாதாம் வந்து போட்டிருக்கறனால நல்லாவே வந்து கலர் வந்து பிடிச்சிக்கும். நல்லா அந்த பிசு பிசுப்பு தன்மை அதிகமாக இருக்கும். இப்போ இது நம்ம எடுத்துடலாம். சூப்பரான வந்து பவுட்ரு ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம இதில் வந்து மருதாணி சேர்த்துருக்கிறதுனால கலர் வந்து நல்லா எஃபெக்டாக வந்து பிடிச்சிக்கும். வெறும் மருதாணி நீங்கள் சேர்க்குறப்ப ரெட் கலர் சேர்க்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி பாதாமியும் கருவேப்பிலையும் சேர்த்து சேர்க்குறப்ப நல்ல கலர் உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு கருமையான நிறத்தை கொடுக்கும். வெறும் கருவேப்பிலை மட்டும் யூஸ் பண்ணாமல் இந்த மெத்தட் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உடனே ரிசல்ட்டும் கிடைக்கிறது இல்லாமல் ரொம்ப நாளைக்கு கலரும் உங்களுக்கு நீடிக்கும். எதுவுமே போடாமையே உங்களுக்கு கையில் வந்து விரல் இந்த மாதிரி வந்து பிடிச்சிக்கும் பாருங்கள். நம்ம ஆயில் போடலை, எதுவும் போடலை. இது வந்து அந்த பாதாமோட எஃபெக்ட் தான் இது. நல்லா வந்து கலர் மாட்டிக்கிச்சு. இப்போ வாங்க இதை எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு பவுலில் மீதியை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கற்றாழை ஜெல் எடுத்துக்கோங்க. இது வந்து நீங்கள் ரெடிமேடு ஜெல் வந்து நம்மளுக்கு மெடிக்கலில் கிடைக்கும். 1 டீஸ்பூன் வந்து ஆலோவேரா ஜெல்லு வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஒயிட் ஜெல்லாக வாங்கிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக மட்டும் தேங்காய் விடுங்க. ஏன்னா அதிகமாக தேங்காய் விட்டிங்கன்னா பிசு பிசுப்பு தன்மை அதிகமாக வரும். அதனால் ஆலோவேரா அதிகமாக சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ரெண்டையும் வந்து கைவிடாமல் நல்லா கலந்து விடுங்க. இது ரொம்ப ஈஸியான ஒரு ஹேர் டை. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு போட்ட செகண்டில் நம்மளுக்கு நல்ல கலரையும் கொடுக்குங்க. நேச்சுரலாக நம்மளுக்கு ஒரு 7 நாள்லேயே நம்ம முடியெல்லாம் டோட்டலாக வந்து கலர் மாறிடும். ரொம்பவுமே ஒரு எஃபெக்டான ஒரு ஹேர் டை தான் இது.
கருவேப்பிலை பயன்படுத்துகிற முறையில் வந்து நிறைய விதமாக பயன்படுத்தலாம். அதில் வந்து இந்த முறை வந்து நீங்கள் மருதாணியை சேர்த்து பயன்படுத்துகிறப்போ ரொம்பவுமே நல்லா கலர் நீடிக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்ட்டு. நம்ம அதிகமாக வந்து இதில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆலோவேரா ஜெல்லு தான் அதிகமாக சேர்த்துருக்கோம். அப்போ வந்து நம்மளுக்கு பிசு பிசுப்பு தன்மை வந்து அதிகமாக பிடிக்காது. நீங்கள் வந்து அப்படியே தலையில் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் காய விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தலையில் சீப்பு போட்டு சீவிக்கலாம். அந்தளவுக்கு வந்து நல்லா உதிராது, நல்லா நைஸ் பேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னாவே தெரியும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், ரொம்பவுமே ஒரு சூப்பரான ஒரு இன்ஸ்டண்ட்டான ஒரு இப்போ இது இந்த பக்கம் பார்த்துட்டு அங்கே பாருங்கள், அந்த கை விரல் எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்னு மை மாதிரி வந்து பிடிச்சிக்கும். இப்போ இந்த ஹேர் டையை நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். முடி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து சிக்கு இல்லாமல் எடுத்துக்கோங்க. எல்லா ஹேர் டை அப்ளை பண்ணுற மாதிரி தான். இதை நீங்கள் தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணணுமா அப்படின்னாலாம் அவசியம் கிடையாது. வெள்ளை முடி இருக்கிற இடத்துல நீங்கள் எடுத்து டச் பண்ணி விடலாம். இப்போ பாருங்கள், இப்போ நான் அந்த உச்சந்தலையில் எனக்கு இருக்குது. இப்போ இந்த கையில் இருக்கிறத நான் அப்படியே உங்களுக்கு அப்ளை பண்ணி காமிக்கிறேன், எப்படி வந்து பிடிக்குதுன்னு பாருங்கள். நல்லா இது இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு 1 மணி நேரம் விட்டிங்கன்னா போதும், நல்லா பிடிச்சிக்கும். இந்த மாதிரி வந்து போட்டு மசாஜ் கூட பண்ணி விடுங்க. நல்லா வந்து ஃபுல்லாக எல்லா முடியிலையும் பிடிச்சிக்கும். இதை நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு 10 நிமிஷம் காய விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சீவிட்டு போயிட்டு வந்து கூட அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சுக்கலாம். உடனே குளிக்கணும் அப்படின்னு அவசியம்லாம் கிடையாது. ஏன்னா இதில் அதிகமாக நம்ம வந்து கத்தாழை தான் சேர்த்துருக்கோம். அதனால் பிசு பிசுப்புலாம் அவ்வளோக்கா தெரியாது. அப்படி இல்லை அப்படின்னா இதை நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சுருங்க. பாருங்கள், ஃபுல்லாக வந்து நான் பண்ணிட்டு பாருங்கள், அந்த இடம் பாருங்கள் எப்படி எந்த அளவுக்கு வந்து கருப்பாக இருக்குது அப்படின்ட்டு. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். வெள்ளை முடி எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் நீங்கள் எடுத்து அப்ளை பண்ணிவிட்டு நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் குளிங்க. கண்டிப்பாக ஒரே வாரத்தில் உங்கள் நரமுடியெல்லாம் ரொம்ப சூப்பராகவே கருமையாக மாறிடும். செமையாக ஒரு ரிசல்ட்டும் கொடுக்கும். ஈஸியான இந்த ஹேர் டையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான ஹேர் டையோட ஒரு பார்க்கலாம். பாய்.